அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் லன்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு நாலு சில்லு தேங்காய் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன், ரெண்டு பச்சை மிளகாய், ஆறு பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து எல்லாத்தையும் அரைச்சிட்டேங்க. அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் நெய், நாலு ஸ்பூன் நம்ம வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு நான் வந்து ஒரு ஏழு முந்திரி பயிறு உடச்சி சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு அரை கப்பு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கிறது ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். அதோடய ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சி வச்சிருந்த மசாலா போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அடி பிடிச்சிடாத மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அதுலேயே இப்போ ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த எல்லாத்தோட பச்சை வாசனையும் நல்லா உங்களுக்கு மசாலாவோட போகணுங்க. இப்போ அதோடய பச்சை பயிரும் கருப்பு கொண்டக்கடலையும் வேக வச்சு எடுத்து வச்சிருந்தா ஒரு அரை கப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூணு கரண்டி சாதத்தை எடுத்து அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து ஒரு குழந்தை சாப்பிட்ற அளவுக்கு தான் செஞ்சுட்ருக்கேன். இதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.